இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரராகவும் மூன்று விதமான ஐசிசி போட்டிகளிலும் இந்தியாவிற்கு கோப்பைகளை பெற்று தந்தவர் மகேந்திர சிங் தோனி. உடற்பயிற்சி பிரியரான தோனி இந்தியா முழுக்கவே பல்வேறு உடற்பயிற்சி கூடத்தை சொந்தமாக நடத்தி வருகின்றார். அந்த வகையில் ஸ்போர்ட்ஸ் ஃபிட் வேர்ல்ட் என்ற உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் தோனி தான் என்று கூறப்படுகின்றது. மேலும் கால்பந்து விளையாட்டின் மீது ஆர்வம் கொண்ட அவர் சென்னை எஃப் சி அணி உரிமையாளர்களுக்குள் ஒருவராக இருந்து வருகிறார். சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற்ற I P L போட்டிகளுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி வரும் இவருக்கு அந்த அணி ரூபாய் பன்னெண்டு கோடி ஊதியத்தை கொடுக்கின்றது. மேலும் இந்தியா சிமெண்ட்ஸ் நிர்வாகிகளில் ஒருவராக இருக்கும் தோனி அதன் மூலமாகவும் வருமானம் ஈட்டி வருகிறார். ராஞ்சியில் உள்ள அவரது பண்ணை வீடு ஏழு ஏக்கரிலும் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. இதில் விளையும் பொருட்கள் நேரடியாக ஏற்றுமதி செய்யப்பட்டு அதன் மூலமாக தோனிக்கு வருமானம் கிடைத்து வருகிறது. மேலும் தோனிக்கு மும்பை மற்றும் பூனே பகுதியில் பிரம்மாண்ட பங்களா வீடுகள் இருக்கின்றன. மேலும் பூனே கடற்கரையை ஒட்டி தோனி புதிய வீட்டை கட்டி வருவதாக அவருடைய மனைவி சாக்ஷி தோனி சமீபத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் தோனி என்டர்டைன்மெண்ட் என்ற தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை துவங்கியுள்ளார். மேலும் இந்த நிறுவனம் விளம்பர படங்களை தயாரிப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டி வருகிறது. பைக் பிரியரான தோனி அவர் சேகரிப்பில் பழமையான பைக் முதல் சமீபத்தில் மார்க்கெட்டில் வந்திருக்கும் பைக்குகள் வரை விலை மதிப்பற்ற பல பைக்குகளை இருக்கின்றன. மேலும் விலை மதிப்பற்ற பல கார்களையும் அவர் தன்னுடைய சேகரிப்பில் வைத்திருக்கிறார். இப்படி பல அவதாரங்களை கொண்டிருக்கும் தோனியின் சொத்து மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி நாற்பது கோடி என கூறப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க.